الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் அருட்கிருபையினால் இஸ்லாமிய ஹிஜ்ரி புத்தாண்டின் 1446வது வருடத்திலே ஆண்டின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஷஹருல்லாஹ், அல்லாஹுடைய மாதம் என்று சிறப்பித்து கூறப்பட்ட முஹர்ரம் மாதத்தின் முதல் ஜும்மாவிலே நாமெல்லாம் குழுமி இருக்கின்றோம். ஜும்மா தொழுகைக்காக வேண்டி பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில், இந்த ஆண்டில் அல்லாஹு தஆலா இஸ்லாமிய உலகிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோகங்கள், துக்கங்கள், கஷ்டங்கள், கவலைகள், இழப்புகள், உயிரிழப்புகள் போன்ற அனைத்திலிருந்தும் விடுபட்டு எல்லா வகையான சிறப்புகளையும் எல்லா வகையான உயர்வுகளையும் நிம்மதியையும் அல்லாஹு தஆலா இந்த ஆண்டிலே ஹைரையும் பரக்கத்தையும் நிறைவாக தந்துருள்வானாக என்ற துஆவோடு எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன்.
உலகத்திலே வாழக்கூடிய பல்வேறு மக்களும் பல்வேறு சமுதாயத்தினர்களும் தங்களுடைய ஆண்டை அழைப்பதற்காக குறிப்பதற்காக வேண்டி என்று பல வகையான பெயர்களை வைத்திருக்கின்றார்கள். தங்களுடைய ஆண்டை கணக்கு வைப்பதற்காக வேண்டி என்று பற்பல பெயர்களிலே அவர்கள் தங்கள் ஆண்டை அவர்கள் பெயர் சொல்லி அழைப்பார்கள். ஆனால் இஸ்லாத்திலே இந்த ஆண்டிற்கு, இஸ்லாமிய ஆண்டிற்கு ஹிஜ்ரி ஆண்டு என்பதாக பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு நிகரான அர்த்தம் சொரிந்த பொருள் நிறைந்த ஒரு வார்த்தையை கொண்டு யாரும் எந்த ஆண்டையும் துவங்கவில்லை. ஹிஜ்ரி என்பது அந்த அளவிற்கு அர்த்தம் பொதிந்த, அர்த்தம் செறிவான மிக சிறந்த ஒரு வாக்கியம். என்ன பொருள்? ஹிஜ்ரி என்பது ஹிஜ்ரத் என்ற அந்த தியாக பயணத்தை நினைவு கூறக்கூடிய வகையிலே, அந்த தியாகிகளுடைய தியாகங்களை நினைவு கூறக்கூடிய வகையிலே, அந்த தியாகிகள் பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள் இவைகள் எக்காலத்திலும் இந்த உலகம் உள்ளளவும் மறந்துவிடலாகாது என்பதற்காக வேண்டி இந்த இஸ்லாத்தை வளர்த்த, தன்னுடைய உயிரையெல்லாம் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி இந்த இஸ்லாம் என்ற விருட்சத்தை உலகமெல்லாம் பரவ வைப்பதற்காக வேண்டி வேர்களாகவும் விருதுகளாகவும் விழுதுகளாகவும் இருந்து அந்த இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்தார்கள் அல்லவா? அந்த முஹாஜிர்கள், அன்சார்கள், இவர்களுடைய தியாக வரலாற்றை உலகம் உள்ளளவும் யாரும் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி என்று வேறு எந்த பெயரையும் சூட்டாமல் ஹிஜ்ரா என்ற பெயரிலே இந்த இஸ்லாமிய ஆண்டு துவக்கப்படுகின்றது. அது இஸ்லாமிய ஆண்டை கணக்கு வைக்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், இந்த உலகம் உள்ளளவும் இஸ்லாமியர்கள் இருப்பார்கள். அந்த இஸ்லாமியர்கள் கடைசி காலத்தில் வாழும் வரையிலும் கூட அந்த ஹிஜ்ரத் என்ற அந்த பயணம் இஸ்லாம் வளர்வதற்காக வேண்டி, உலகமெல்லாம் பரவுவதற்காக வேண்டி காரணமாக இருந்த தியாக பயணம், அவர்கள் பட்ட இன்னல்கள், கஷ்டங்கள் எல்லாருடைய கல்புகளிலும் அவை துளிர்விட்டு இருக்க வேண்டும், அவைகள் தளர்ச்சி பெற வேண்டும், அதில் தொய்வு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் ஹிஜ்ரா ஆண்டு துவங்கும் பொழுதெல்லாம் அந்த வரலாற்று நினைவுகளை, தியாக உணர்வுகளை மக்களுடைய மனங்களிலே பதியப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை மறக்கக்கூடாது என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு அடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலத்திலே, அதாவது ஹிஜ்ரத் நடைபெற்ற 17 ஆண்டுகள் கழித்து, ஹிஜ்ரத் நடைபெற்ற பிறகு 17 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களது ஆட்சியில்தான் இஸ்லாம் வேர் பெற்று அண்டை நாடுகளுக்கெல்லாம் பரவுகின்றது. பக்கத்து நாடுகளெல்லாம் இஸ்லாமில் கைவசம் வருகின்றன. அந்த நாடுகளுக்கெல்லாம் கவர்னர்கள் இஸ்லாமியர்களை அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள், சஹாபா பெருமக்கள். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே அவர்கள் அனைவர்களுமே கலீஃபா இடத்தில் ஒரு முறையீடு செய்கின்றார்கள். நமக்கென்று ஒரு ஆண்டு தேவைப்படுகின்றது. இதுவரையிலே அந்த அரபுலகத்திலே யானை ஆண்டு என்பதுதான் பிரபலமாக இருந்தது. அன்று காபாவை இடிப்பதற்காக வேண்டி யானை படையோடு வந்தான் அல்லவா, அந்த யானை படையை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அழித்து ஒழித்த அந்த ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்தும் முகமாக யானை ஆண்டு, யானை ஆண்டு இத்தனை, யானை ஆண்டு இத்தனை, ஆமுல் ஃபீல் என்ற வார்த்தையை கொண்டுதான் உபயோகித்து வந்தார்கள். சஹாபாக்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் பல நூறு சஹாபாக்களை, மூத்த சஹாபாக்களை எல்லாம் ஒன்று கூட்டி இஸ்லாமிய ஆண்டிற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய தலைமையிலே ஒரு மஷ்வரா நடைபெறுகின்றது. அப்பொழுது ஒரு 4 விஷயங்கள் பேசப்படுகின்றன. நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை முன்னிறுத்தி இத்தனையாவது ஆண்டு விலாதத்துடைய ஆண்டு என்பதாக நாம் வைக்கலாம் என்பதாக ஒரு சாரார் கூறுகின்றார்கள். இன்னொரு சாரார் சொல்லும் பொழுது இப்படியும் வைக்கலாம் அல்லவா, நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நபித்துவத்தை அளித்தான் அல்லவா, இந்த உலகமெல்லாம் ஹிதாயத்து பெறுவதற்கு அந்த இறுதி நபியினுடைய அந்த நுபுவத் மிக முக்கியமாக இருந்ததின் காரணத்தினாலே நுபுவத்துடைய ஆண்டு என்பதாக வைக்கலாம் என்பதாக ஒரு சாரார் கூறுகின்றார்கள். இன்னொரு சாரார், இந்த உலகத்திலே பெரிய இழப்பு என்று சொன்னால் இந்த உலகை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்தார்கள் அல்லவா, அந்த ஆண்டை வஃபாத்துடைய ஆண்டு என்பதாக சொல்லி வைக்கலாம் என்பதாக ஒரு சாரார் கூறுகின்றார்கள். பிறகு ஒரு சாரார் சொன்னார்கள், இஸ்லாம் என்பது எல்லா விஷயங்களிலும் தியாகத்தை முன்னிறுத்தக்கூடியது. அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை இழக்குதல், தன் சொத்துக்களை இழக்குதல், அல்லாஹ்வுடைய திருப்தி ஒன்றையே முக்கியத்துவம் கருதி எதையும் ஒரு மோமின் இழக்க வேண்டும் என்ற அந்த உன்னத தத்துவம் உலகம் உள்ளளவும் அவைகள் ஞாபகத்திற்கு வர வேண்டும். அதற்கு முத்தாய்ப்பாக இருக்கக்கூடியது இந்த சஹாபாக்கள் தன்னுடைய ஊரை விட்டு, பிறந்தகத்தை விட்டு, சொத்து சுகங்கள், வீடு வாசல்களை எல்லாம் விட்டு அன்று அல்லாஹ்வுக்காக வேண்டி புறப்பட்டு சென்றார்களே, அந்த தியாகத்தை, அந்த ஹிஜ்ரத்தை, அதோடு மட்டுமில்லாமல் ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த சஹாபாக்களுக்கு மதீனாவிலே இருந்து அன்சார்கள் உதவி செய்து அவர்களுக்கு மிக பெரும் பங்காற்றினார்கள் அல்லவா, இதை ஞாபகத்தில் வைத்துதான் நாம் வைப்பது நல்லது, ஹிஜ்ரி ஆண்டு என்பதாக நாம் வைத்து விடலாம் என்ற அந்த யோசனையின் அடிப்படையில் தான் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலே 17 ஆண்டுகளுக்கு பிறகு துவங்கும் பொழுது ஹிஜ்ரி 17 என்பதாகத்தான் ஆண்டை துவக்கப்படுகின்றது. அந்த 17ஆம் ஆண்டிலே ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தியாகத்தை முன்னிறுத்தி, எந்த பெயருக்கு முன்னாலும் தியாகத்திற்கு முன்னால் எந்த ஒரு சிறந்த அமலும் இல்லை என்பதனை இந்த உலகம் அறிய வேண்டும், உலகில் வாழும் வரையிலே இஸ்லாமியர்கள் உணர வேண்டும், அந்த தியாகம் எல்லாருடைய கல்வியிலும் மலர வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை ஹிஜ்ரி ஆண்டு என்பதாகத்தான் வைக்க வேண்டும் என்ற முடிவின் பேரிலே வைக்கப்பட்டது. அந்த ஹிஜ்ரி ஆண்டு தான் இன்று 1446வது வருடத்தை நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கின்றோம். அப்போ இந்த ஹிஜ்ரா குறித்து நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நாம் அறிவிக்க வேண்டும், சொல்ல வேண்டும். ஹிஜ்ரத் என்று சொன்னால் என்ன, எவ்வளவு சிரமப்பட்டார்கள், யார் யாரெல்லாம் எவ்வளவு கஷ்டத்தோடு சென்றார்கள் என்பதெல்லாம் நிறைய சொல்ல வேண்டி இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே அந்த ஹிஜ்ரத்தை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் விரிவாக ஒவ்வொரு வாரமும் நாம் பேச செய்யலாம். ஆனால் அதற்கு முன்பாக மிக முக்கியமாக நாம் சந்தித்திருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தின் முந்தைய 10 நாட்கள் இருக்கின்றனவே, சங்கைக்குரிய இந்த நாட்கள், இது சம்பந்தமாக நாம் பேசியாக வேண்டும். எனவே நாம் இரண்டு முக்கியமான விஷயங்களை இந்த ஜும்மாவில் பகிர்ந்து கொள்வோம். ஒன்றாவது புத்தாண்டு. புத்தாண்டு பிறக்குதல் என்று சொன்னால் ஓராண்டு கழிந்து ஒரு ஆண்டு உள்ளே புகும் பொழுது உலகத்துடைய ஒரு நடவடிக்கை பழக்கம் என்னவென்றால் அது ஒரு குதூகலம், கொண்டாட்டம், மகிழ்ச்சி, எப்படியும் நடக்கலாம் புத்தாண்டு என்பதாக சொல்லி இந்த உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே, முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அப்படியெல்லாம் கொண்டாடுவதில்லை. அரபுலகிலும் சரி எங்கும் சரி புத்தாண்டு பிறந்து விட்டது என்பதற்காக வேண்டிய கோலாகலமாக கொண்டாட்டமோ கொண்டாடப்படுவதில்லை. ஏன் என்று சொன்னால் இஸ்லாமிய பார்வையிலே ஒரு ஆண்டு கழிந்து ஒரு ஆண்டு பிறப்பது என்பது ஒவ்வொரு மூமினுக்கும் அவனுடைய சிந்தனையிலும் எண்ணத்திலும் வர வேண்டிய முக்கியமான எண்ணம், நம்முடைய ஹயாத்துடைய தொகுப்பில் இருந்து அல்லாஹு தாலா ஒரு ஆண்டை எடுத்து விட்டான், ஒரு ஆண்டை கழித்து விட்டான். இதில் என்ன சந்தோஷம் இருக்குகின்றது? நம்முடைய ஹயாத்திலே ஒன்று போயிடுச்சு, நமக்கு ஒரு ஹயாத்துடைய காலம் கழிந்து விட்டது, இது நிரந்தரமான வாழ்க்கையும் அல்ல, நமக்கு ஆகரத் என்ற மறுமை நிரந்தரமான வாழ்வு ஒன்று இருக்கின்றது. இப்படி ஆண்டு கழியும் பொழுது அந்த நிலையான நிரந்தரமான ஆகிரத் என்ற அந்த உலகிற்கு செல்வதற்குண்டான முதல் வாசலாக இருக்கக்கூடிய அந்த கபரின் பக்கமாக நாம் ஓராண்டு காலம் நெருங்கி வந்திருக்கின்றோம் என்ற சிந்தனை வர வேண்டும்.
ஒரு ஆண்டு கழிந்து ஒரு ஆண்டு பிறக்கும் பொழுது நாம் கபருக்கு அருகாமையில் ஒரு ஆண்டு கிட்டே சென்றிருக்கின்றோம். இந்த நிலையிலே ஒவ்வொருவர்களும் தன்னை குறித்து ஒரு சிந்தனை கொள்ள வேண்டும். நான் என்னவாக இருக்குகின்றேன், என்ன செய்து கொண்டிருக்கின்றேன், நான் அல்லாஹு தாலாவை சந்திக்கும் பொழுது இப்படியே உலகத்திலிருந்து இருக்கக்கூடிய அல்ல, ஒரு நாள் மூத்தாகத்தான் வேண்டும். எனக்கு முன்னால் இருந்தவர்களெல்லாம் சென்று விட்டார்கள், பெரும் பெரும் அரசர்கள் போய்விட்டார்கள், நபிமார்கள் எல்லாம் சென்று விட்டார்கள். எனவே நானும் ஒரு நாள் செல்ல வேண்டியவன் தான். அதற்காக வேண்டி நான் என்ன நன்மைகளை செய்திருக்கின்றேன், எந்த பாவங்களை நான் விட்டேன், எதையெல்லாம் நான் விட வேண்டும், எப்படியெல்லாம் இனிமேல் நான் வாழ வேண்டும் என்ற அந்த சிந்தனையை கல்வியிலே கொண்டு வரக்கூடிய காலங்கள் தான் புத்தாண்டு பிறக்கும் பொழுது ஒவ்வொரு மூமினுக்கும் ஏற்பட வேண்டும். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கையிசு அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். உண்மையான அறிவாளி, நுண்ணறிவாளி யார் தெரியுமா? சிறந்த சிந்தனையாளன் யார் என்று சொன்னால் மன் தான் நஃப்ஸஹு, யார் தன்னை முதலாவதாக உணர்வானோ, நான் யார், எப்படி இருந்தேன், எவ்வளவு நாளைக்கு இருப்பேன், என் நிலை என்ன, எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றார்களே, நானும் போகத்தானே வேண்டியிருக்கின்றது என்று தன்னை உணர்ந்து வ அமில லிமா பாதல் மௌத், மௌத்திற்கு பிறகு உண்டான வாழ்க்கைக்கு என்ன செய்ய வேண்டும், எதை சேகரிக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையில் யார் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை பயன்படுத்துவானோ அவன்தான் சிறந்த அறிவாளியாக இருக்கின்றான். அடுத்து சொன்னார்கள், வல் ஆஜிசு, முட்டாள் யார் என்று சொன்னால், அறிவிலி யார் என்று சொன்னால், மனித்தபா ஹவாஹா, மனம் போன போக்கிற்கு, மனித்தபா நப்சஹு ஹவாஹா, தன் நப்சுக்கும் ஹவாவுக்கும் கட்டுப்பட்டு எல்லாம் செய்து கொள்வது, எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று செய்துவிட்டு பத்த மன்னா அலல்லா, அல்லாஹ் என்னை பார்த்துக்குவான், நான் தான் களிமா சொல்லியிருக்கிறேன்ல, நான் தான் ஜும்மாவுக்கெல்லாம் போகிறேன்ல, நான் நோன்பு வச்சேன்ல, நான் அந்த அமல் செஞ்சேன்ல, இந்த அமல் செஞ்சேன்ல என்பதாக சொல்லி அல்லாஹ் மேலே பாரம் போட்டுட்டு எல்லாம் பார்த்துக்குவான், எல்லாம் பார்த்துக்கலாம், என்ன வயசாக போயிடுச்சு நம்மளுக்கு என்பதாக நப்சுக்கு அடிமையாக ஆகி செய்ய வேண்டிய செயல்களை எல்லாம் பாவங்களை எல்லாம் புரிந்து கொண்டு அல்லாஹ் மேலே பாரத்தை போட்டுட்டு இருக்கிறார் அல்லவா, அவனை போன்ற முட்டாள் யாரும் இல்லை என்பதாக என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த சிந்தனையெல்லாம் ஒரு ஆண்டு பிறக்கும் பொழுது வர வேண்டும். நம்முடைய ஹயாத் குறைந்து விட்டது என்ற சிந்தனை வர வேண்டும். அடுத்தபடியாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழகான ஒரு செய்தியை சொன்னார்கள்.
என்ன சொன்னாங்க? ஹாசிபு நஃப்சக்கும் கபுல அன் துஹாசபு, ஹாசிபு நஃப்சக்கும் கபுல அன் துஹாசபு. நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா உங்களை கேள்வி கணக்கு கேட்பதற்கு முன்பாகவே உங்களை நீங்களே இங்கு வைத்து கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு முன்னால் நீங்கள் இங்கேயே உங்களோட நஃப்ஸை பார்த்து கேள்வி கேளுங்க. நான் எப்படி இருக்கிறேன், என் அமல் என்ன, இப்படி இருந்தால் போதுமா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, சொர்க்கம் கொடுப்பானா, நரகத்தை விட்டு என்னை காப்பாற்றுவானாங்கிற கேள்வியை உங்களை நோக்கி நீங்களே கேளுங்கள். ஹாசிபு நஃப்சக்கும், உங்கள் நஃப்சுகளை நீங்கள் ஹிசாப் செய்து கொள்ளுங்கள். கபுலான் துஹாசபு, அல்லாஹ் கேட்கறதுக்கு முன்னால். அடுத்து வசினு கபுல அன் தூசனு, நீங்கள் உங்களுடைய அமல்களை குறித்து இங்கே எடை போட்டு பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் அமல்களை அங்கு மீசானில் வச்சு அல்லாஹ் திராசில் நிற்கிறதுக்கு முன்னால் இங்கேயே உங்கள் அமல்களை நீங்கள் நிறுத்து பார்த்து கொள்ளுங்கள். இங்கேயே பார்த்துக்கங்க, நம்மளுடைய எந்த எடை அதிகமாக இருக்குது, பாவம் எடை ரொம்ப இருக்குதா, நன்மை அதிகமாக இருக்குதா, எதை குறைக்கணும், என்ன செய்யணும் என்பதனை இங்கே கவனமாயிருங்க. அப்படி இருப்பது தான் இன்னஹு அஹஃப் அலைக்கும் ஃபில் ஹிசாபி கதா. நாளை கியாமத்திலே அல்லாஹு தாலாவிடத்திலே உங்களுடைய அமல்களை நிறுக்கப்படும் பொழுது உங்களுடைய பாவங்கள் குறைந்திருக்க வாய்ப்பாக இருக்கும் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க. ஆக ஒரு ஆண்டு செல்லுவது, ஒரு ஆண்டு புகுவது என்பது மற்ற மதத்தினர்களுக்கு, மற்ற சமுதாயத்தினர்களுக்கு வேண்டுமானால் அது கொண்டாட்டமாக இருக்கலாமே தவிர, ஒரு இஸ்லாமியன் அவருடைய சிந்தனையில் வர வேண்டியதெல்லாம் என்னுடைய ஹயாத்திலே ஒரு ஆண்டு கழிந்து விட்டதே, கபரின் பக்கம் ஒரு ஆண்டு நான் சென்று விட்டேனே, அல்லாஹு தாலாவை சந்திக்கும் பொழுது என் நிலை என்னவாகும் என்று சிந்தனையோடு ஆண்டை துவங்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய புத்தாண்டுகள் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றன. இது ஒரு செய்தி. இரண்டாவதாக நாம் இந்த 10 நாட்களிலே விளங்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், என் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த ரஜபுடைய மாதம் இருக்குகின்றதே இது ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம் அப்படின்னாங்க. என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய மாதம்னாங்க. அப்போ அல்லாஹ்வுக்குன்னு தனியாக ஒரு மாதம் இருக்குதா அப்படின்னு சொன்னால் இருக்குது. ஏன்னா குரானில் இப்படி ஒரு ஆயத்து வருது, வதக்கிருஹும் பி ஐயாமில்லா. நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் அவர்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய நாட்களை ஞாபகப்படுத்துங்கிறான். அல்லாஹ்வுடைய நாளை எல்லாம் ஞாபகப்படுத்துங்க அப்படிங்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய நாள் என்பதாக ஒன்று இருக்குதா?
அப்போ அல்லாஹ்வுடைய நாட்களை ஞாபகப்படுத்துங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய மாதம் இது என்பதாக சொல்லி. இப்போ அல்லாஹ்வுடைய மாதம்னா ஏன், அல்லாஹ்வுடைய நாட்கள்லாம் எது என்று பார்க்கும் பொழுது, எந்த எந்த நாட்களிலே எந்த எந்த மாதங்களிலே அல்லாஹ்வுடைய அருள் அதிகமாக இறங்கியதோ, அல்லாஹ்வுடைய அருள் இறங்கி இந்த உலகத்திலே அல்லாஹ் ஒருத்தவன் இருக்கிறான், அவனுடைய உதவி ஒன்று உண்டு, எதிரிகளுக்கு அழிவு என்பது உண்டு என்பதனை இந்த உலக மக்களுடைய பார்வையில் காட்டினான் அல்லவா, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அருள் சொரிந்த நாட்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய நாட்கள் என்பதாக பெயர். உதக்கிருஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹ்வுடைய நாட்களை நபி அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருங்கள். அதில் தான் ஆயாத்தின், அதில் எது இருக்குது? இன்ன ஃபி தாலிகல் ஆயாத்தின் குல்லி சப்பாரின் ஷுக்கூர். அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களுக்கும் அல்லாஹுடைய அந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு சபுர் செய்து கொள்வதற்காக வேண்டியும் பல அத்தாட்சிகள் அதில் உண்டு என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்கிறான். அப்படிப்பட்ட ஆயாத்துகள் அத்தாட்சிகள் இறங்கிய நாட்களை இந்த 10 நாட்களுக்குள் ஒரு நாளாக, அதாவது 10வது நாள் இஸ்லாமிய சரித்திர சான்றுகளை, சரித்திர வரலாறுகளை எல்லா நபிமார்கள் காலத்திலும் தன்னுள் சுமந்திருக்கக்கூடிய அந்த நாள் இருக்குகின்றதே யௌமி ஆஷூரா, 10வது நாள். அது நாம் சந்திக்க இருக்கின்றோம் வரக்கூடிய 17ஆம் தேதி புதன்கிழமை என்று. அந்த ஆஷூரா தினத்தை இந்த மாதம் சுமந்திருப்பதின் காரணமாகத்தான் இந்த மாதத்திற்கு அல்லாஹ்வுடைய மாதம். நம்ம சொல்லுவோம், ரமலானை சொல்லுவோம், சிறப்பாக ரொம்ப சிறப்பான மாதம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ ரமலான் என்பது இந்த உம்மத்திற்கென்று அல்லாஹு தாலா சிறப்பாக்கிய ஒரு சிறப்பான மாதம் அது. ஆனால் இந்த முஹர்ரம் மாதம் இருக்குகின்றது உலகம் படைக்கப்பட்ட காலத்திலே இருந்து எல்லா நபிமார்கள் காலத்திலேயும் அவர்களுக்கு சிரமங்கள், இன்னல்கள், கஷ்டங்கள் வந்த பொழுதெல்லாம் அல்லாஹு தாலா அருள் புரிந்து அவர்களுக்கு உதவி செய்த அந்த நாள் அந்த 10ஆம் நாளாக, முஹர்ரம் 10ஆம் நாளாக இருந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல்ல இருந்து நமது நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் அந்த முஹர்ரம் 10 அன்று தான் நோன்பு காலமாக இருந்தது. எல்லா நபிமார்களும் முஹர்ரம் 10 நோன்பு வைத்தார்கள். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட நுபுவத்துக்கு பிறகு மக்காவில் வாழ்ந்த 10 ஆண்டுகளிலேயும், இன்னும் சொல்லப்போனால் 12 ஆண்டுகளிலேயும் இந்த முஹர்ரம் மாதத்தை தான் நோன்பு காலமாக வச்சிருந்தாங்க. ரமலான் நோன்பு என்பது ஹிஜ்ரத்துக்கு பிறகு 2வது வருஷத்தான் ஃபர்லாக ஆகின்றது. அது வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாத நோன்பை கரெக்டாக வச்சுட்டு வந்தாங்க. ஏன்னு கேட்டால் இந்த முஹர்ரம் நோன்பை எல்லா நபிமார்களும் வச்சாங்க.
பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலேயே அல்லாஹ் தாலா இந்த முஹர்ரம் 10 அன்று ஒரு சிறப்பை ஏற்படுத்தி வைத்தான். இந்த உலகத்திலே இந்த மனித சமுதாயம் பெருகுவதற்கு, நாமெல்லாம் உருவாகுவதற்கு, மனிதர்களெல்லாம் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு இந்த முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் காரணமாக இருந்ததாக கிதாபுகளிலே எழுதுவார்கள். அதிகமான செய்திகள் இப்படியும் வரும். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதாக சில அறிவிப்புகள் இப்படியும் செய்யப்படுகின்றது. பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அரஃபா அன்று மன்னிக்கப்பட்டார்கள். அரஃபா தினத்திலே அவர்கள் ஒன்று கூடினார்கள், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க, மன்னிச்சா அல்லாஹ் என்பது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், அரஃபா தினத்திலே அவர்களுக்கு மன்னிப்பு கிடைத்தது. கிடைத்தாலும் கூட அவர்கள் மனவேதனை அவர்களை விடவில்லை. ஹவ்வாவும் இருக்கிறாங்க பக்கத்தில், ஆதமும் இருக்கிறாங்க. சொர்க்கத்தை நினச்சி பார்க்குறாங்க, நம்ம அங்கே எப்படி இருந்தோம், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தோம், எவ்வளோ அழகான இடம், அதை விட்டுட்டு அல்லாஹ் நம்ம ரெண்டு பேரும் எப்படி கூட விட்டுட்டானே என்பதாக சொல்லி அல்லாஹ் பாவங்களை மன்னித்து விட்டாலும் கூட இந்த இருவருக்கும் அதில் ஈடுபாடு இல்லாமலேயே இருந்திருக்கின்றது. அவர்கள் வீடு கூடவில்லை, அவர்கள் அந்த தேவையை அவர்கள் பூர்த்தி செய்து கொள்ள இல்லை, விலகி இருந்தார்கள். இந்த 10ஆம் நாளிலே தான் இந்த மனித சமுதாயம் உருவாகக்கூடிய காரணமாக இருந்த இருவரும் குடித்தனத்தை செய்ய ஆரம்பித்தார்கள் என்பது கிதாபுகள் எழுதக்கூடிய செய்தி. அப்போ இந்த மனித சமுதாயம் உருவாகுவதற்கு ஆரம்பமாக முதல் புள்ளியாக இருந்தது இந்த முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் ஆஷுரா தினமாக இருந்தது. இப்படி கிதாபுகள் எழுதுவாங்க. அடுத்தபடியாக நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலம், அந்த காலத்திலே அந்த ஒரு சிலரை தவிர எல்லாம் ஈமான் கொள்ள இல்லை. அல்லாஹ் அவர்களை கப்பல் ஏற்பாடு செய்து அதை ஏறும்படியாக சொன்னால் அது ஒரு 6 மாதங்கள் உலகமெல்லாம் தண்ணீராக மாறி வருகின்றது. தண்ணீரிலே மூழ்கி அல்லாஹ் அதிலிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தான். இது அந்த 10ஆம் நாளாக இருந்தது. நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்திலே நம்ரூத் என்ற கொடியோன் நெருப்பிலிட்டு அவர்களை பொசுக்குவதற்காக நாடிய பொழுது அல்லாஹு தாலா அது நெருப்பு குண்டத்தை சொர்க்கமாக மாற்றியது. இப்படி ஒவ்வொரு நபிமார்கள் காலத்திலேயும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களை மீன் மூழ்கி வெளியே கொண்டாந்து தள்ளி விட்டு இந்த 10ன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு 10 நபிமார்களுடைய சரித்திரங்களை எல்லாம் சொல்லப்படும். இந்த 10ஆம் நாள் வரும் பொழுது சாம மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வச்சாங்க. முக்கியமான செய்தி. நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அந்த கஸ்டடியில் ரொம்ப சிரமப்படுறாங்க. இவர்களும் இவர்களை சார்ந்த பனி இஸ்ரவேலர்களும் ஒரு 6 லட்சம் பேர்களை அழைத்து கொண்டு நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த எகிப்தை விட்டு புறப்பட்டு செல்லும் பொழுது நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான், அந்த நைல் நதியை கடக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான், எதிரிகளையும் ஃபிரௌனை அல்லாஹ் தஆலா அழித்தான்.
இதற்கு சுக்குர் செய்யும் வண்ணமாக நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் யூதர்களும் அந்த முஹர்ரம் 10ஆம் நாள் வறுமையானால் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று தான் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போகிறாங்க. அங்கே முஹர்ரம் மாதம் வருகின்றது. நபிகளார் நோன்பு வச்சுட்டு இருக்கிறாங்க. பார்த்தா யூதர்களெல்லாம் நோன்பு வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ கேட்டாங்க, நீங்கள் ஏன் நோன்பு வைக்கிறீங்க என்று சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய நபி மூசா அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான், ஃபிரௌனை அழித்தான். அப்போது ஹக்கை ஹக்காக காட்டினான், பாத்திலை பாத்திலாக அல்லாஹ் பிரித்து காட்டினான். அதற்காக எங்கள் மூசாவும் நோன்பு வச்சாங்க, நாங்களும் வைக்கிறோம் என்பதாக சொன்ன பொழுது நாயகம் பெருமாள் சொன்னாங்க, நஹனு அஹக்கு மின்கும் பில் மூசா, மூசாவுக்கு உங்களை விட ரொம்ப நெருக்கமானவங்க நாங்கள் தான், எனவே நாங்களும் நோன்பு வைக்கிறோம். சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, நான் வரும் ஆண்டிலே ஹயாத்தாக இருப்பேனேயானால் எல்லாரும் நோன்பு வைங்க, ஆனால் இந்த யூதர்களுக்கு ஒரு மாற்றம் பண்ணுங்க. அவங்க 10ஆம் நாள் மட்டும் வைக்கிறாங்க இல்லையா, நீங்கள் ஒரு நாளை சேர்த்து வைங்க அப்படின்னாங்க, அவர்களுக்கு மாற்றம் செய்யும் விதமாக. அப்போது 10ஆம் நாளை முக்கியமாக வச்சு 9, 10 அல்லது 10, 11 எப்படியோ அந்த 10ஆம் நாள் வைக்கப்பட வேண்டும், ஒரு நாள் முன்னாலேயோ பின்னாலேயோ சேர்த்து வையுங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அந்த ஆண்டு ஹயாத்தாக இல்லை, எல்லாம் அழைச்சிக்கிட்டான் ஹயர். ஆக இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் தன்னுள் அடக்கியிருப்பதன் காரணமாக இந்த மாதம் சங்கைக்குரிய மாதம், அல்லாஹ்வுடைய மாதம். எல்லா நபிமார்கள் காலத்திலும் அல்லாஹு தாலா தன்னுடைய அருளை அவன் இறக்கிய மாதம். அந்த மாதத்தினுண்டான நாட்களைத்தான் அல்லாஹு தாலா வதக்கிரகும் ஐயாமில்லா, அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த அந்த நாட்களை எல்லாம் நீங்கள் மக்களுக்கு ஞாபகப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்ல செய்கின்றான். எனவே வரக்கூடிய 17ஆம் தேதி புதன்கிழமை என்று அந்த ஆஷுரா நாள் வர இருக்கின்றது. ஒரு நாள் 9 10 அல்லது 10 11 அந்த நாளை நோன்பு வைப்பது ஒரு சுன்னத்தான அமல். அல்லாஹு தாலா இந்த நோன்பின் காரணமாக இந்த புத்தாண்டின் பிறந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே நம்முடைய அமல்களை எல்லாம் கபூல் செய்து கஷ்டங்களை நீக்கி, வியாதிகளை எல்லாம் நீக்கி, நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், நம்முடைய கடன் தொல்லைகள் இல்லாமை, ஏழ்மை எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா சரி செய்து பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டிலே நிறைந்த செல்வத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ்வுடைய அருளையும் ஈமான் சலாமத்தையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.